திருச்சிற்றம்பலம் சங்கலக்கும் தடங்கடல்வாய் விடம் சுட வந்த அமர்தொழ அங்கல தீர்த்து விடம் உண்டுகந்த அம்மாலை இங்கல உடற்பிறந்த அறிவிலேன் சரிவின்றி எங்குலக்க பிரிந்திருக்கேன் எங்குலக்க பிரிந்திருக்கேன் ஆரூரையே ஏ தேவாரம் ஏழாம் திருமுறை திருச்சிற்றம்பலம் பாடலின் பொருள் வருத்துதலை செய்கின்ற உடலில் பட்டு இவ்வுலகில் பிறந்த அறிவிலியேனாகிய யார் தேவர் சங்குகள் விளங்குகின்ற பெரிய கடலிடத்து தோன்றிய ஆலகால விடம் தம்மை சுடுகையில் அடைக்கலமாக வந்து சிவனை வணங்க அப்பொழுதே அவரது துன்பத்தை நீக்கி அவ்விடத்தை உண்டு அவர்களை காத்த பெரியோனாகிய எனது திருவாரூர் இறைவனை அடைதலின்றி பிரிந்து எவ்விடத்து இறத்தற் பொருட்டு இருக்கின்றேன் விரையச் சென்று அவனை வணங்குவேன் திருச்சிற்றம்பலம் இதுபோன்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள ஆன்மீக பாரதம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் நன்றி